அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமிய வரலாற்றின் திருப்பு முனைகளில் ஒன்று அஹ்ஸாப் போர், the Battle of Trench. கிபி 627ஆம் ஆண்டில் மதீனாவைச் சுற்றி எதிரிகள் சூழ்ந்து கொண்டபோது அசாத்தியமான ஒரு வியூகம் அரங்கேறியது. மெக்கா குறைஷிகளும் பல்வேறு அரபு கோத்திரங்களும் ஒன்றிணைந்து ஏறக்குறைய 10,000 போர் வீரர்கள் கொண்ட பெரும் படையுடன் மதீனாவை முற்றுகையிட்டனர். முஸ்லிம்களின் எண்ணிக்கை வெறும் 3000. இவ்வளவு பெரிய படையை நேரடியாக எதிர்கொள்வது சாத்தியமில்லை. அப்போது சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு பாரசீக போர் முறையான அகழி வெட்டும் யோசனையை முன்வைத்தார். மதீனாவின் திறந்த பகுதியைச் சுற்றி ஒரு ஆழமான அகலமான அகழி வெட்டப்பட்டது. இந்த பணி பட்டினியிலும் குளிரிலும் பல நாட்கள் அயராது நடைபெற்றது. எதிரி படைகள் இதைக் கண்டு திகைத்தன. எதிரிகளால் அகழியை கடக்க முடியவில்லை. முற்றுகை பல நாட்கள் நீடித்தது. உணவின்றி குளிரில் நடுங்கி உளவியல் ரீதியாகவும் எதிரிகள் சோர்ந்து போயினர். கடும் காற்று, மழை மற்றும் இறைவனின் உதவியால் எதிரிகளின் கூடாரங்கள் சிதைந்து போர் வீரர்கள் மனமுடைந்து பின்வாங்கினர். அகழி வியூகம் முஸ்லிம்களுக்கு மகத்தான இரத்தமில்லாத வெற்றியை தேடித் தந்தது.